Hello friends, welcome to newstamilonline. பழந்தமிழர்களோட அறிவுத்திறனை வார்த்தைகளால விவரிக்கவே முடியாது. இந்த உலகத்துல நவீன அறிவியலுக்கு சவால் விடுற ஆர்கிடெக்சர்ஸ் இருக்கிற ஒரே இடம் இந்தியாவும் அதுல இருக்கிற தமிழக பகுதிகளும் மட்டும்தான். முக்கியமா கோவில்கள். இன்னைக்கு இந்த வீடியோல இதே மாதிரி ஏழு அதிசயமான இந்திய கோவில்களை பத்தி தான் நாம பார்க்க போறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. செவன்த் மிஸ்டீரியஸான டெம்பிள் எதுன்னா ஒடிசாவில் இருக்கிற கோனார்க் சன் டெம்பிள். கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பது வருஷங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட இந்த கோவிலுக்கு காலத்தோட ஒரு பெரிய தொடர்பு இருக்கு. இந்த கோவிலுக்குள்ள ஏழு குதிரைகள் சேர்ந்து இருபத்தி நான்கு சக்கரங்கள் இருக்கிற ஒரு மிகப்பெரிய தேரை இழுத்துட்டு போற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். இந்த கோவில்ல செதுக்கப்பட்டிருக்கிற ஏழு குதிரைகளும் வாரத்தோட ஏழு நாட்களையும் இருபத்தி நான்கு சக்கரங்கள் ஒரு நாளில் இருக்கிற இருபத்தி நான்கு மணி நேரங்களையும் குறிக்குது. அதிசயம் என்னன்னா அந்த காலகட்டங்கள்ல நேரத்தை சூரியனை பார்த்து எட்டு சாமங்களா வகைப்படுத்தி வச்சிருந்தாங்க. கடிகாரம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கோவில்ல ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் தான் அப்படிங்கறது எப்படி டிசைன் பண்ணி சிம்போலிக்கா தேர் சக்கரங்கள் மூலமா உணர்த்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அந்த தேர் சக்கரங்களோட உள்பக்கமா இருக்கிற இணைக்கும் பாகங்கள் மேல படுற வெளிச்சம் உருவாகிற நிழல் மூலமா நேரத்தை நிறுத்த தெரிஞ்சுக்க முடியும்னு ஒரு நம்பிக்கை அந்த கோவிலை சுத்தி இருக்கிற மக்கள் கிட்ட இன்னைக்குமே இருக்கு. ஆறாவதான அதிசயமான கோவில் குஜராத்ல இருக்கிற ஸ்தம்பேஸ்வரர் மகாதேவ் கோயில். கிட்டத்தட்ட நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட இந்த கோவில் அதிசயத்தக்க வகையில ஒரு நாளைக்கு ரெண்டு முறை கடலுக்குள்ள மூழ்கி திரும்பவும் மேல வரும். நான்கு அடி உயரமா இருக்கிற இந்த கோவிலோட சிவலிங்கம் தானாவே தனக்கு நீரபிஷேகம் பண்ணிக்கிறது இந்த கோவில்ல மட்டும்தான் நடக்குது. ஒரு நாளைக்கு ரெண்டு முறை மட்டும்தான் இந்த கோவில் சிவலிங்கத்தை மக்களால பார்க்க முடியும். மத்த நேரங்கள்ல இந்த கோவில் கடலுக்குள்ளதான் இருக்கும். இதனாலேயே இந்திய மக்கள் மட்டும் இல்லாம நிறைய வெளிநாட்டு பார்வையாளர்கள் விசிட் பண்ற இடமா இது இருக்குது. பிப்த் மிஸ்டீரியஸான டெம்பிள் ஆந்திரால இருக்கிற லெபாக்ஷியில இருக்கிற வீரபத்ரா கோவில். கிட்டத்தட்ட ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட இந்த கோவில் மண்டபத்துல சரியா எழுபது தூண்கள் இருக்கு. ஆனா அதுல ஒரு தூண் மட்டும் தரையை தொடாம மண்டபத்தோட மேல் பகுதியோட ஒட்டிக்கிட்டு இருக்கிறதா பரவலா பேசப்படுது. இந்த இமேஜை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாவது வருஷம் இந்த பில்லரை ஒரு பிரிட்டிஷ் இன்ஜினியர் தரையோட சேர்க்க முயற்சி பண்ணும்போது மொத்த ஸ்ட்ரக்சரும் லைட்டா ஷேக் ஆகிருக்கு. அதுக்கப்புறமா அவர் அந்த முயற்சியை கைவிட்டிருக்காரு. இந்த தூண் ஏன் தொங்கும் அமைப்புல கட்டப்படணும்? அறுபத்தி ஒன்பது தூண்கள் தரையோட சேர்ந்திருக்க இந்த ஒரு தூணை மட்டும் அசைக்கும் போது ஏன் மொத்த கட்டமைப்பும் பாதிக்கப்படணும்? இன்னைக்கு வரைக்கும் இது மர்மமா தான் இருக்குது. ஃபோர்த் மிஸ்டீரியஸான டெம்பிள் எதுன்னா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற தஞ்சாவூர்ல இருக்கிற தஞ்சை பெரிய கோயில். ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட இந்த கோவில்ல இருநூற்றி பதினாறு அடி உயரமுள்ள கோபுரம் இருக்கு. அதிசயம் என்னன்னா இந்த கோபுரத்தோட உயரத்துல எண்பது டன் எடை உள்ள ஒரு கும்பம் இருக்குது. இது எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எக்யூப்மெண்ட்ஸ் எதுவுமே இல்லாத காலகட்டத்துல எண்பது டன் எடையுள்ள இந்த பாறையை தமிழர்கள் இருநூற்றி பதினாறு அடி உயரம் வரை எப்படி தூக்கி வச்சிருப்பாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாத மர்மமாவே இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோவில் கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து முப்பதாயிரம் டன்ஸ் ஆஃப் கிரானைட் கற்கள் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கு. ஆனா இவ்வளவு மேசிவ் அமௌண்ட் ஆஃப் ஸ்டோன்ஸ் எங்கிருந்து எடுத்துட்டு வந்தாங்க அப்படிங்கிறதுக்கான ரெக்கார்ட்ஸ் இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட four lakh tons of stones இந்த மலையில குடையப்பட்டு தனியா எடுக்கப்பட்டு தான் இந்த கோவிலை உருவாக்கப்பட்டிருக்கு. வெறும் கடப்பாறை, உளி, சுத்தியல மட்டும் வச்சு பதினேழு வருஷத்துல இந்த கோவிலை அந்த காலத்துல வாழ்ந்த மனிதர்கள் எப்படி கட்டி முடிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் விடை தெரியாத கேள்வியாவே இருக்கு. தேர்ட் மிஸ்டீரியஸான டெம்பிள் என்னன்னா சிதம்பரத்துல இருக்கிற நடராஜர் கோவில். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா, அதாவது ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஐந்துல இருந்து ஆயிரத்தி இருநூறாவது வருஷம் வரைக்கும் கட்டப்பட்ட இந்த கோவில் அறிவியலையும் மனித வாழ்வியல் ரகசியத்தையும் பிரதிபலிக்கிற ஒரு கோவிலா இன்னைக்கு வரைக்கும் இருந்து வருது. இன்னைக்கு அறிவியலாளர்கள் பூமியின் காந்த பலத்தோட மைய பகுதியை கண்டுபிடிச்சிருக்காங்க. சிதம்பரம் நடராஜர் சிலையோட பாதத்துல தான் கண்டுபிடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட எண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோவிலை கட்டின தமிழர்களுக்கு பூமியோட காந்தபுலத்தின் மையத்தை பற்றி எப்படி தெரிஞ்சிருக்கும்? இந்த இடத்துல கரெக்டா நடராஜர் சிலையை ஏன் நிறுவி அவங்க வச்சாங்க? அதோட காரணங்கள் இன்னைக்கு வரைக்கும் விடை தெரியாம தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோவில் கட்டமைப்புல சரியா ஒன்பது நுழைவாயில்கள் இருக்கும். அந்த ஒன்பது நுழைவாயில்கள் மனித உடம்புல இருக்கிற ஒன்பது துவாரங்களையும் கோவில் கோபுரத்துல பதிக்கப்பட்டிருக்கிற இருபத்தோராயிரத்தி அறுநூறு தங்க தகடுகளும் ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு சராசரியா மூச்சு விடுற எண்ணிக்கையும் குறிக்குது. மொத்தத்துல சிதம்பரம் நடராஜர் கோவில் பழந்தமிழர்களோட அறிவியலையும் வாழ்வியல் புரிதலையும் என்னைக்குமே வெளிப்படுத்திட்டு இருக்கு. செகண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான கோவில் என்னன்னா மகாராஷ்டிராவில இருக்கிற கைலாச குடைவரை கோயில். கிட்டத்தட்ட எட்டாம் நூற்றாண்டுல இப்போல இருந்து ஆயிரத்தி இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட இந்த கோவில் ஒரு ஆர்கிடெக்சரல் மிஸ்ட்ரினே சொல்லலாம். சரியா எண்பத்தி ரெண்டு மீட்டர் நீளமும் நாற்பத்தி ரெண்டு மீட்டர் அகலமும் கொண்ட இந்த பிரம்மாண்டமான கோவில் முழுக்க முழுக்க ஒரே பாறையால உருவாக்கப்பட்டிருக்கு. இதை விட பெரிய அதிசயம், இதுவரைக்கும் கட்டப்பட்ட எல்லா குடைவரை கோவில்களும் முன்புறமா இருந்து தான் செதுக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த கோவில் மட்டும் லேயர் பை லேயரா மேற்புறமா இருந்து செதுக்கப்பட்டு அடி வரை கொண்டு வரப்பட்டிருக்கு. அப்படி பார்த்தா இந்த கோவில்ல முதல்ல உருவானது அதோட கோபுரமா தான் இருக்கணும். இதை விட ஆச்சரியமான விஷயம், ஒரே கல்ல உருவாக்கப்பட்ட இந்த கோவில்ல ஏதாவது ஒரு சிற்பம் தவறா போயிருந்தா கூட இந்த மொத்த கன்ஸ்ட்ரக்ஷனும் அதோட அர்த்தத்தை இழந்திருக்கும். லாஸ்டா இருக்கக்கூடியது கேரளா திருவனந்தபுரத்துல இருக்கிற பத்மநாப சுவாமி கோயில். இந்த கோவில் எப்ப கட்டப்பட்டது அப்படிங்கிறதுக்கான ரெக்கார்ட்ஸ் இன்னைக்கு வரைக்கும் தெளிவா இல்ல. பழங்காலத்துல உருவாக்கப்பட்ட சங்க இலக்கியங்கள்ல கூட இந்த கோவில் பத்தின குறிப்புகள் இருக்கு. இதுல இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது, கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கோவில் உருவாக்கப்பட்டிருக்கணும். இந்த கோவிலோட உண்மையான அதிசயம் என்னன்னா, இந்த கோவில்ல இருக்கிற எட்டு ரகசிய அறைகள். பல நூறு வருஷங்களா மூடப்பட்டிருந்த இந்த ரகசிய அறைகள் கவர்மெண்ட் ஆர்டர் படி சில வருஷங்களுக்கு முன்னாடி தான் திறக்கப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட இந்தியாவோட மொத்த பொருளாதாரத்தையும் அரை பங்கு அதிகரிக்கிற வகையில பொக்கிஷங்கள் இந்த அறைக்குள்ள கண்டுபிடிக்கப்பட்டு இருக்கு. ஒன் ட்ரில்லியன் யூஎஸ் டாலருக்கு அதிகமான மதிப்புள்ள பொக்கிஷங்கள் இந்த அறைக்குள்ள இருந்துச்சு. ஆனா ட்விஸ்ட் என்னன்னா, எட்டு அறைகள்ல ஒரு அறையை மட்டும் யாராலையுமே திறக்க முடியல. முழுக்க முழுக்க இரும்பால உருவாக்கப்பட்ட இந்த அறையை எந்த எக்யூப்மெண்ட் யூஸ் பண்ணாலும் தகர்க்க முடியல. ரெண்டு பாம்புகள் பொறிக்கப்பட்டிருக்கிற இந்த கதவை நாகபந்தம்னு எல்லாரும் பரவலா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கதவு திறக்கப்பட்டுச்சுன்னா அந்த நாள் தான் இந்த உலகத்தோட கடைசி நாளா இருக்கும்னு ஒரு நம்பிக்கையும் இந்த கோவில் சுத்தி இருக்கிற மக்கள் கிட்ட இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி நமக்கு வர கேள்வி என்னன்னா, இப்படி ஒரு பயங்கரமான கதவை யார் உருவாக்கி இருப்பா? ஏன் இதை உருவாக்கணும்? இதுக்கு பின்னாடி இவ்வளவு ரகசியமா என்னதான் மறைஞ்சிருக்கு? அங்க ஏதாச்சும் இருக்கா இல்லையா? இந்த கோயிலை பத்தின மர்மங்கள் பல, ஆனா விடைகள் சிலது கூட கண்டுபிடிக்கப்படல. இதே மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.